பிள்ளைக்கு ஒரு கார், பொண்ணுக்கு ஒரு கார் தவிர கல்யாண செலவுக்கென்று $10 லட்சம் தனியாக ஒதுக்கி வைத்து விட்டார்களாம் என்று பல் 32ம் தெரிய கூறினாள் பெண்ணின் தாயார் விசாலம்மாள். பொண்ணுக்கு நகை நட்டெல்லாம் செஞ்சு போடுறாளாமா என்று விசாரித்தாள் அபயம்பாள் அத்தை. 22 கேரட் தங்கமாவே நமக்கு வேண்டியதை கொடுத்துட்றாளாம். இஷ்டமான நகைகளை செஞ்சுக்கலாம். ஆனா ஒரு கண்டிஷன், எல்லா நகைகளையும் அமெரிக்கால தான் செய்யணுமா. நகை செய்யறத ராக்ஃபில்லர் மாமி நேர்ல பார்க்கணுமா என்று பொண்ணுக்கு தகப்பனார் ஐயாசாமி கூறினார். இதென்னடா சங்கடம், நகைகளை நம்ம ஊர்லயே செஞ்சு எடுத்துன்னு போனா என்னவா என்று கேட்டாள் பாட்டி. அவங்க இவ்வளவு பணம் செலவழிச்சு இந்த கல்யாணத்தை நடத்துறதே நம்ம வாளோட கல்யாணத்தை உள்ள வேடிக்கையெல்லாம் பார்க்கத்தானே. நமக்கு ஒரு கவலையும் இல்லை, சம்மந்தி வீட்டுக்காரர்களை போல ஜாம் ஜாம்னு அமெரிக்கா போயிட்டு வர வேண்டியதுதான் என்றார் ஐயாசாமி. பேஷ், நம்ம ருக்குவோட அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம். அவ கழுத்துல 3 முடிச்சு விழப்போறதோன்னு கவலைப்பட்டு இருந்தேன். அவளுக்கான அதிர்ஷ்டம் இப்படி அடிச்சிருக்கு என்று சொல்லி மகிழ்ந்தாள் பாட்டி. பிள்ளைய பாத்தியாடா, கண்ணுக்கு லட்சமா இருக்கானா? ருக்குவின் அத்தை கேட்டா. அதுக்குத்தானே டெல்லிக்கு போய் வந்தேன். ராஜா மாதிரி இருக்கான், பேரும் ராஜா தான். டெல்லி செக்ரட்டரியேட்ல தான் வேலை, 800 ரூபா சம்பளம். கும்போணம் மூர்த்தியின் மாப்பிள்ளைக்கு சிநேகிதனா. அமெரிக்காவில் உள்ள மூர்த்தியின் மூலமா தான் இவ்வளவு ஏற்பாடும் நடந்திருக்கு என்றார் ஐயாசாமி. ஓஹோ, அப்படியா சங்கதி? கல்யாணத்தை அமெரிக்காலே நடத்தணுன்றாளே, அதை என்றப்பதான் கொஞ்சம் என்று இழுத்தார் பெண்ணுக்கு மாமா. அதனால என்ன, ராக்ஃபில்லர் சம்சாரம் இந்த விஷயத்துல ஒரே பிடிவாதமா இருக்காளாம். அவளுடைய நாத்தனார் கும்பகோணம் மூர்த்தி வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கா. அங்க மூர்த்தியோட மகளுக்கு நடந்த கல்யாணத்தை பார்த்துட்டு மிஸ்ஸஸ் ராக்ஃபில்லர்கிட்ட கதை கதையா அளந்து விட்டுருக்கா. அதை கேட்டுட்டு ராக்ஃபில்லர் சீமாட்டி அந்த மாதிரி கல்யாணம் ஒன்ன உடனே அமெரிக்கால நடத்தி பார்க்கணும், அதுக்காக எவ்வளவு செலவானாலும் சரின்னு ஒரு கால நிக்கிறாளாம். இதை முன்னிட்டு எவ்வளவு ஏற்பாடும் என்றார் ஐயாசாமி. அமெரிக்கால போய் கல்யாணம் செய்துன்னா இங்கிருந்து நாம எவ்வளவு பேரும் போயானுமே, சம்மந்தி வீட்டுக்காரா எங்க தங்குறது, நாமெல்லாம் எங்க தங்குறது என்று அடுக்கினாள் அத்தை. அது இருக்கட்டும், அப்பளம் எங்க இடுறது என்று கவலைப்பட்டாள் பாட்டி. அதுவும் அமெரிக்கால தான் இடணுமா, 1 லட்சம் அப்பளம் இட்டானும், கைமுறுக்கு 50,000, பருப்பு தேங்காய் 10,000 என்றார் ஐயாசாமி. அம்மாடி, இவ்வளவுக்கு இடம் ஏது, யார் செய்ய போறா? அப்பளம் இடுறதுக்குன்னு அமெரிக்கால ஒரு பெரிய கட்டடத்தையே காலி செய்து கொடுத்துட போடலாம். அந்த கட்டடத்தை மொட்டை மாடியில எத்தனை லட்சம் அப்பளம்னாலும் உலர்த்திக்கலாம். 100 பாட்டிமாரும் 100 சமையல்காராலும் முன்னாடியே புறப்பட்டு போக வேண்டியிருக்கும். அப்பளம் இடுறதையும் ஜாங்கிரி சுத்துறதையும் அமெரிக்கா பூராவும் டெலிவிஷன் மூலமா காட்ட போறாளாம். அது மட்டும் இல்ல, கல்யாண காட்சி முழுசுமே டெலிவிஷன்ல காட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காளாம் என்றார் ஐயாசாமி. கும்பகோணம் கொடிக்கால் வெற்றில, பந்தக்கால், தென்னங்கீத்து, வாழைமரம், நுகத்தடி, அம்மிக்கல், ஆட்டுக்கல் இவ்வளவும் போயானுமே என்றார் பெண்ணின் மாமா. அதை பத்திலாம் நமக்கு என்ன கவலை, அடுத்த வாரத்துல இருந்து தினமும் ஒரு ஸ்பெஷல் பிளேன் மெட்ராஸுக்கும் அமெரிக்காவும் பறந்தபடியே இருக்கும். அதுல யார் வேணும்னாலும் போகலாம் வரலாம், எந்த சாமானம் வேண்டுமானாலும் ஏத்தி அனுப்பலாம் என்றார் ஐயாசாமி. சரி, அடுத்தா போல நாமெல்லாம் என்ன செய்யணும் இப்போ, அதை சொல்லு என்றார் மாமா. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் பிளேன்ல அமெரிக்காவுக்கு புறப்படணும். டெல்லியில இருந்து பிள்ளைக்கு மாமாவும் மாமியும் வரா, அவளும் நம்மளோட பம்பாயில சேர்ந்துக்குவா.
நாம்னா யாரெல்லாம் என்று கேட்டார் மாமா. அம்மாஞ்சி வாத்தியார், சாம்பசிவ சாஸ்திரிகள், பனாரஸ் பாட்டி. காசிக்கு 3 முறை போய் வந்தால் ஏற்பட்ட காரணம் பெயர் பனாரஸ் பாட்டி. பொண்ணுக்கு அத்தை, அம்மா, அப்பா எல்லாரும் தான். டெல்லியிலுடைய மருமம் பஞ்சும் வரான். அவன் தான் நமக்கெல்லாம் லீடர். ஏற்கனவே அவன் 2 முறை அமெரிக்கா போய் வந்திருக்கான். இங்கிலீஷ் ரொம்ப நல்லா பேசுவான். நாம எல்லாரும் நியூயார்க், வாஷிங்டன் 2 நகரங்களையும் சுத்தி பார்த்துட்டு கல்யாணத்துக்கு ஏத்த இடம் எது அப்படிங்கிறத முடிவு பண்ணணும், அவ்வளவுதான் என்றார் ஐயாசாமி. அம்மாஞ்சி வாத்தியார் எதுக்குடா அசட்டு பிசட்டுன்னு ஏதாவது உழைஞ்சிட்டு இருக்குமே என்றார் மாமா. அதெல்லாம் தான் தமாஷ். அம்மாஞ்சி முக்கியமா வரட்டும். சாம்பசிவ சாஸ்திரிகளும் அம்மாஞ்சியும் ரொம்ப சிநேகிதம். 2 பேரும் லௌகீகம் தெரிஞ்சவா, சைக்கிள் விட தெரிஞ்சவா. அம்மாஞ்சி வாத்தியாருக்கு இங்கிலீஷ் சினிமானா ரொம்ப பைத்தியம். இங்கிலீஷ் கூட சுமாரா பேசுவார். அதோ அவங்க ரெண்டு பேருமே வராளே, வாங்கோ அம்மாஞ்சி, வாங்கோ சாஸ்திரிகளே, இப்பத்தான் உங்க 2 பேரையும் பத்தி பேசிட்டு இருந்தோம் என்றார் ஐயாசாமி. எங்களை பத்தியா, என்ன விசேஷமோ என்று கேட்டார் அம்மாஞ்சி. நீங்க 2 பேரும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்காவுக்கு புறப்படுறதுக்கு ரெடியா இருக்கணும். அமெரிக்காவுக்கா? நாங்களா? என்ன இப்படி திடீர்னு ஹைட்ரஜன் குண்டை தூக்கி போடுறேள்? அம்மாஞ்சி வாத்தியார் கேட்டார். நிஜமா தான் சொல்றேன், என் பொண்ணு ருக்மிணியோட கல்யாணம் அமெரிக்கால நடக்க போறது. அது என்ன அப்படி? அம்மாஞ்சி, உமக்கு ராக்ஃபெல்லரை தெரியுமோ? எனக்கு அவரை தெரியும், அவருக்கு என்ன தெரியாது. ஒரு முறை அவரை மீட் பண்ணிட்டு ஒரு எய்டு கேட்கணும்னு ஆசை. மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லரை பத்தி கேள்விப்பட்டிருக்கீரோ? சரியா போச்சு, கோடீஸ்வர பிரபுவோட சம்சாரமாச்சே. அரச பிரதட்சணத்துக்கு ஒரு தடவை 108 டிசோட்டோ கார் வாங்கி கொடுத்தாலாம். அது மட்டுமா, $1,00,000 செலவழிச்சு ரிஷி பஞ்சமி விரதம் எடுத்துக்கொள்ள போறதா கேள்வி. தங்கத்தால கோதுமை பண்ணி வைதிக பிராமணருக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போறாளாம். பேஷ், இந்த நியூஸ் எல்லாம் உமக்கு யாரையா சொன்னது? இதெல்லாம் ஒருத்தர் சொல்லணுமா? ஒரு யூகம்தான். நாம சொன்னா நியூயார்க் டைம்ஸ்ல போடுறான். என் பொண்ணு கல்யாணத்தை கூட அந்த அம்மா தான் செஞ்சு வைக்க போறா. நீங்க ரெண்டு பேருமே என்னோட புறப்பட்டானும். தயாரா காத்துட்டு இருக்கோம். ராக்ஃபெல்லர் சம்சாரம் நடத்துற கல்யாணம்னா சாமானியமா? கொடுத்து வைக்கணுமே. பூரி தட்சணைய டாலர் டாலரா அள்ளி வீச மாட்டாளோ? வைதிக பிராமணர்கள் வெளிநாட்டுக்கு போறதுன்னா யோசிப்பாளே, உங்களுக்கு அதெல்லாம் என்று இழுத்தார் ஐயாசாமி. அந்த காலத்துல பரம வைதிகரான மாளவியாஜியே லண்டனுக்கு போயிருந்தாரே, அவரை விடவெல்லாம் நம்மெல்லாம் யோசித்தி. இங்கிலீஷ் பாஷை தெரியாதே உங்களுக்கு, அமெரிக்கால கஷ்டப்பட மாட்டீரோ? பாஷை தெரியலன்னா நமக்கு என்ன கஷ்டம்? நாம பேசுற பாஷை அமெரிக்காளுக்கு புரியாது, அதனால கஷ்டப்பட போறவா அவாதானே. சரி வாத்தியாரே, அப்படின்னா பிரயாணத்துக்கு ரெடியா இருங்கோ. சண்டே மார்னிங் 7:30க்கு அப்ளேன் அம்மாஞ்சி கேட்டார். அமெரிக்கானதுமே இங்கிலீஷ் பிரவாகமா வர்றதே என்றார் ஐயாசாமி. புல் சூட்டே தச்சு போட்டுன்னு வர போறனே என்றார் அம்மாஞ்சி. சே, அப்படியெல்லாம் வேஷத்தை மாத்திடாதீங்கோ. யார் யார் எப்படி இருக்கோமோ அப்படியே தான் போகணும். நம்மளெல்லாம் நம்ம நாட்டு உடையில தான் பார்க்க ஆசைப்படுவா. சாஸ்திரிகள்னா பேர் பாடியா போறது? அட்லீஸ்ட் லால் பகதூர் சாஸ்திரியாட்டம் ஒரு ஷெர்வானியாவது தச்சு போட்டிருக்கனே. சொல்றதை கேளுங்கோ, நீங்க இப்போ இருக்கிறபடியே தான் வரணும், தெரிஞ்சுதா? போய் வாங்கோ. பெண் வீட்டுக்காரர்கள் ருக்குவின் தம்பி வெங்கிட்டு உள்பட பிள்ளை வீட்டுக்காரர்கள் டெல்லி பஞ்சு எல்லோரும் பம்பாய் விமான நிலையத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து கூடிவிட்டார்கள். டெல்லி பஞ்சு எல்லோரையும் விமானத்தில் ஏற்றிவிட்டு தானும் ஒரு சீட்டில் அமர்ந்து கொண்டான். அம்மாஞ்சி வாத்தியார், சாம்பசிவ சாஸ்திரிகள் இருவரும் விமான பெல்ட்டை இறுக்கி போட்டுக்கொண்டு கண்ணாடி பலகணி வழியாக கீழே பூமியை பார்த்து கொண்டிருந்தார்கள். பனாரஸ் பாட்டி ஜபமாலையை எடுத்து உருட்டினால் விமானம் உயரத்தில் கிளம்பியது.
ஏர் ஹோஸ்டஸ் வந்து எல்லோருக்கும் பெப்பர்மெண்ட்டும் லவங்கமும் வழங்கினாள். வெங்கிட்டுவுக்கு ஆகாச பிரயாணம் ஒரே இனிப்பாக இருந்தது. அந்த ஆரணங்கையே உற்று பார்த்து கொண்டிருந்த அம்மாஞ்சி, அப்சரஸ் மாதிரி இருக்காளே என்றார். ஆகாசத்தில் பறக்கிறவா கந்தர்வ பொன் மாதிரி இருக்கிறது சகஞ்சந்தானே என்றார் சாஸ்திரிகள். பனாரஸ் பாட்டி அந்த அழகியை பார்த்து, ஏண்டிமா உனக்கு கல்யாணத்துதோ என்று விசாரித்தாள். இல்ல பாட்டி என்றாள் ஏர் ஹோஸ்டஸ். உனக்கு எந்த ஊரு? பால்காட். பால்காட் பெண்ணா நீ? பேஷ், அதுதான் தமிழ் பேசுற. உன் பேர் என்ன? லலிதா. நம்ம பஞ்சுவுக்கு நல்ல ஜோடி என்றாள் அத்தை. நியூயார்க் நகர விமான கூடத்தில் மேரேஜ் கோஷ்டியை வரவேற்க Mrs Rockefeller, Catherine, Loretta, Hobbs, Murthy, Lochana முதலானோர் நண்பர்கள் புடை சூழ காத்திருந்தார்கள். பத்திரிகை நிருபர்களும் கேமராக்காரர்களும் தயாராக இருந்தார்கள். டெல்லி பஞ்சுதான் முதன் முதலில் விமானத்தை விட்டு இறங்கினான். மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லருக்கு கல்யாண கோஷ்டியினரை ஒவ்வொருவராக அறிமுகப்படுத்தினான். ராக்ஃபெல்லர் சீமாட்டி எல்லாரையும் இன்முகத்துடன் கை குலுக்கி வரவேற்று தன் மாளிகைக்கு அழைத்துச் சென்றாள். அம்மாஞ்சி ஒரு கேமராக்காரரை அணுகி, என்னை ஒரு நல்ல போஸ்ட்ல போட்டோ எடுங்கோலே என்று கூறிய போது, ஐயோ இந்த அசடு வேண்டான்னு அப்போவே சொன்னேன் என்று மாமா தலையில் அடித்துக் கொண்டார். விருந்தினர் மாளிகையில் கல்யாண கோஷ்டி தங்குவதற்கு மிகச்சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து வைத்திருந்தார்கள். பாட்டிக்கும் அத்தைக்கும் தனியாக ஒரு ரூம், சாஸ்திரிகள் இருவருக்கும் ஒரு ரூம், சம்மந்தி வீட்டாருக்கு தனி ரூம், பெண்ணின் பெற்றோர் மாமா இவர்களுக்கு ஒரு ரூம், இப்படி அவரவர்களுக்கு தனித்தனியாக இடம். டெல்லி பஞ்சுவுக்கு ஒரே குஷி. லல்லி லல்லி என்று சொல்லிக்கொண்டே எந்நேரமும் அவளை சுற்றி சுற்றி வளைய வந்து கொண்டிருந்தான். வெங்கிட்டுவும் அவர்களோட கூட போய் கூட போய் கொண்டிருந்தான் பெப்பர்மெண்ட்டுக்காக. எல்லோரும் குளித்து விட்டு வாங்கோ, எங்க வீட்டு குக்கை இங்க அழைச்சின்னு வந்திருக்கேன், உங்களுக்காக இட்லி காஃபி தயார் இருக்கு என்று சொன்னாள் மிஸ்ஸஸ் மூர்த்தி. டூத் பேஸ்ட் வேணுமோ சாஸ்திரிகளே என்று கேட்டான் சமையல் சங்கரன். பேஸ்டெல்லாம் எதுக்கு வேஸ்ட், நான் கையோட ஒரு கட்டு பேனியன் ஸ்டிக் கொண்டு வந்திருக்கேன் என்றார் அம்மாஞ்சி. பேனியன் ஸ்டிக்னா என்னையா என்று கேட்டார் சாஸ்திரிகள். நீ ஒரு மடிசஞ்சி, பேனியன் ஸ்டிக்னா ஆலங்குச்சி என்றார் அம்மாஞ்சி. நான் ஹாட் வாட்டர்ல குளிக்க போறேன் என்று தமக்கு தெரிந்த இங்கிலீஷில் சொன்னார் சாம்பசிவ சாஸ்திரிகள். நான் ஜில்லுன்னு ஷவர்ல குளிக்க போறேன் என்று சொல்லிக் கொண்டு போன அம்மாஞ்சி ஷவரில் போய் நின்று குளிக்க தொடங்கினார். குளிர் தாங்காமல் போகவே இது ஷவர் பாத் இல்ல ஷிவர் பாத் என்று நடுங்கியபடியே திரும்பி வந்தார். இன்று ஈவினிங்கே நாம எல்லாருமே வாஷிங்டன் போறோம். கல்யாணம் நடத்துறதுக்கு வாஷிங்டன் நகரம் தான் ஏத்த இடம். அந்த நகர்ல பொட்டோமாக் ரிவர் ஓடுது, ரோடுகள் விசாலமா இருக்கு அப்படின்னு மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் சொல்றா என்றான் டெல்லி பஞ்சு. I am விசேஷகா, எனக்கும் அப்படித்தான் தோன்றது. நியூயார்க் ரொம்ப நெரிசலா இருக்கு, வாஷிங்டனுக்கே போயிடலாம். நதி தீரத்துல அமைந்திருக்கிற நகரம்னா சொல்லணுமா என்ன? பாலிகை விடுறதுக்கும் ஸ்நானபானத்துக்கும் சௌகரியமா இருக்குமே என்றாள் சாஸ்திரிகள். ஏண்டப்பா காவேரிக்கிற மாதிரி படித்துறை இருக்குமோ என்று கேட்டாள் அத்தை. இல்லைன்னா கட்டி கொடுக்க சொன்னா போச்சு, இது என்ன பிரமாதம் என்றார் மூர்த்தி. அப்பளம்ட்டு வளர்த்துறதுக்கு நல்ல மாடியா வேணுமேடா என்று கவலைப்பட்டாள் பனாரஸ் பாட்டி. நீங்க வாஷிங்டனுக்கு வந்து பாருங்க பாட்டி, அங்க உங்களுக்கு எந்த கட்டடம் சௌகரியா இருக்கும்னு பார்த்து சொல்லுங்க, அதை காலி பண்ணி கொடுத்துட சொல்றேன் என்றார் மூர்த்தி. ரொம்ப ஒசரமா கட்டடம் இருந்தா அடிக்கடி மொட்டை மாடிக்கு போறதுக்கு கஷ்டப்படணுமே, அதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். அப்பளம் இட்டு முடிக்கிற வரைக்கும் தனி லிஃப்ட் வேலை செய்யும். அந்த கட்டடம் பூராத்தையும் அப்பள டிபார்ட்மெண்ட்காகவே ஒதுக்கிடலாம். என்ன போதுமா? எதேஷ்டம் என்றாள் பாட்டி. அன்று மாலையே திருமண கோஷ்டியை ஏற்றிச் சென்ற விமானம் வாஷிங்டனை நோக்கி பறந்தது. பால்காட் லல்லி தான் ஏர் ஹோஸ்டஸ். வாஷிங் சோடாவுக்கு எத்தனை மணிக்கு போய் சேருண்டி என்று லல்லியை கேட்டாள் பாட்டி. லல்லி சிரித்துவிட்டு, வாஷிங் சோடா இல்ல பாட்டி, வாஷிங்டன் பார்த்துட்டே இருங்கோ, இன்னும் கொஞ்ச நேரத்திலே தெரிய போறது என்றாள். எல்லோரும் கண்ணாடி ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தார்கள். வாஷிங்டன் நகரம் தெரிந்தது. அதோ ஒசரமா இருக்கே, அது என்ன என்று கேட்டாள் அத்தை. அதுதான் வாஷிங்டன் மானுமெண்ட், ஞாபகார்த்த ஸ்தூபி, 555 அடி உயரம் என்றாள் லல்லி. பென்சிலை கூரா சீவி குத்திட்டு வச்சிருக்க மாதிரி இல்ல கட்டிச்சிருக்கா என்றாள் பாட்டி. மொட்டையா கட்டியிருந்தா அப்பளம் உலத்த உதவுமேன்னு பாக்கறியா என்று கேட்டார் அம்மாஞ்சி.